اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும், மனைவி மக்களுடைய பாவங்களையும், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள் அனைவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனான நாயனே, யா அல்லாஹ், உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடுப்பாயாக. அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையையும் உடல் வலிமையையும் ஈமானிய வலிமையையும் அவர்களுக்கு கொடுப்பாயாக. அவருடைய குடும்பத்தினர்களுக்கு அழகிய பொறுமையை கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே, அல்லாஹ், எங்களை மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அல்லாஹ், அவர்களுடைய கேள்வி கணக்கை லேசாக்குவாயாக. அவர்களின் அமல்களின் பட்டோலையை வலது கையிலே கொடுப்பாயாக. அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை நீ கொடுப்பாயாக. அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை நீ தருவாயாக. அதை பெறுவதற்காக வேண்டி நல்லறங்கள் செய்யக்கூடிய நற்பாக்கியசாலிகளோடு எங்களை நீ இணைத்து அருள் புரிவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم بلغ لنا رمضان ووفقنا لقيامه وصيامه وصلاة التراويح وتلاوة القرآن. وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. سيدنا محمد وعلى آله وصحبه. اللهم صل وسلم.